இங்க ஒரு நரி காட்டுல வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு நிறைய காக்காங்க ஒண்ணு சேர்ந்து போய் அந்த இரைய சாப்பிடலான்னு போதுங்க. இந்த நரி உடனே அதை எல்லாத்தையுமே மிரட்டி அங்க இருந்து விரட்டி விட்டுருது. அங்க ஒரே ஒரு குட்டி காக்கா மட்டும் அந்த நரி அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு போற வரைக்கும் வெயிட் பண்ணி அது போனதும் அந்த இரைய போய் சாப்பிடுது. இந்த காக்கா அந்த நரி எங்கெல்லாம் போகுதோ அது பின்னாடியே போய் அந்த இரைய பிடிச்சி சாப்பிட்டு முடிச்சதும் இது போய் அந்த இரைய சாப்பிடுது. ஒரு நாள் அந்த நரி வேட்டையாட போகும்போது அது மேல ஒரு மரம் விழுந்து அது அங்கேயே மாட்டிக்குது. இந்த காக்கா அதை பார்த்துட்டு அந்த நரிக்கு சாப்பிடறதுக்காக சாப்பாடு கொண்டு வந்து தருது. இந்த நரி அதை சாப்பிடாம அப்படியே படுத்திருக்கு. இந்த காக்காவும் சும்மா இல்லாம அந்த நரி சாப்பிடறதுக்காக நிறைய பழங்களை கொண்டு வந்து கொண்டு வந்து அடுக்கிட்டே இருக்கு. நாளாக நாளாக அந்த நரிக்கும் பசிக்க ஆரம்பிச்சு அந்த பழங்கள் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருது. இந்த காக்கா அந்த நரியை காப்பாத்துறதுக்காக அந்த மரத்தை ரெண்டா வெட்டுறதுக்காக மூக்காலேயே கொத்திக்கிட்டே இருக்கு. அதுவும் பல மாசமா கொத்தி கொத்தி ஒரு வழியா அந்த மரத்தை ரெண்டாவே கட் பண்ணிடுது. அந்த நரியும் அந்த மரத்துக்கடியில இருந்து தப்பிச்சு வெளியே வந்துருது. அந்த நரி அந்த காக்கா கிட்ட அதை காப்பாத்துனதுக்காக நன்றி சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த காக்காவும் நரியும் ஒண்ணு சேர்ந்து வேட்டையாடி சாப்பிட ஆரம்பிச்சிருதுங்க. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. இந்த திருக்குறளோட விளக்கம் உங்களுக்கு தெரியுமா? கமெண்ட்ல சொல்லுங்க.